நீங்கள் பார்க்குறது அம்மன் பச்சரிசி. இது எப்படியெல்லாம் இருக்குது, நான் எப்படி பச்சையாக சாப்பிட்றனோ அது மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். இதில் நஞ்சு இல்லை. ஒரு சில மூலிகைகள் நஞ்சு இருக்குது, அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது. நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிட்றாதீங்க. ஏன்னா நஞ்சு முறிவை பற்றி எனக்கு தெரியுன்றதுனால நான் மூலிகை அடையாளம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது முகப்பரு இருக்குல்ல, அதை சரி பண்ணும். முகப்பரு இருக்கிறவங்களுக்கு இதை அரைச்சி பெண்களாக இருந்தால் மஞ்சளில் போட்டு கலந்து முகத்தில் பூசிக்கலாம். ஆண்களாக இருந்தால் சந்தனத்தில் போட்டு முகத்தில் பூசிட்டு வந்தீங்கன்னா 7 நாளில் முகப்பரு காணாமல் போயிடும். காலாணிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. காலாணி இருக்கிற இடத்துல தொடர்ந்து இது வச்சுட்டு வந்தீங்கன்னா காலாணி போகும். அதே மாதிரி அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரக்கும். இதில் என்ன சக்தி இருக்குன்னு கேட்டிங்களா, இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி இதில் அதிகமாக இருக்குது. அதாவது வயசு தோற்றத்தில் என்ன இது ரொம்ப வயசாக இருக்கிற ஆள் மாதிரியே தேடுறாங்களே அப்படின்றவங்களுக்கு இளமையை தர்றதுக்கு, இளமையாக இருக்கிறதுக்கு இதை நீங்கள் தினமும் எடுத்து சாப்பிட்டு வரலாம். அதே மாதிரி எல்லா வகையான புண், அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் அல்சர், பெப்டிக் அல்சர், அமிலம் ரிஃப்ளெக்ஸ் ஆகுறது, சிறுகுடல் பெருங்குடலில் புண்ணு, வாயில் புண்ணு, தொண்டையில் புண்ணு எல்லாத்தையும் சரி பண்ணும். இந்த இடத்துல இந்த கீரை நிறையா இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிப்பார் பாருங்கள். நான் ஆடு மாடு மாதிரி போய் சாப்பிடுவேன். அதுக்காக ஆடு மாடுன்னு நினச்சிக்காதீங்க. நினச்சாலும் பரவாயில்லைங்க, நான் இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிறேன். அதுதான் சந்தோஷம் எனக்கு. இங்கே பாருங்கள், ஒரு சிலர் நீங்கள் பேசுறது புரியுது, தம்பி கழுவிட்டா சாப்பிடு தம்பி அப்படின்றீங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதில் பூச்சி இருக்குதா, வண்டு இருக்குதா, ஏதாவது வண்டு சாப்பிட்ருக்கா, இதில் வேறு ஏதாவது இதில் நஞ்சு இருக்குதா, புழு இருக்குதா, பூச்சி இருக்குதான்னு பார்த்து அப்புறமா தான் சாப்பிட்றேன். ஒரு வேளை இருந்தால் கழுவி சாப்பிடுவேன். அப்படி கழுவுறதுக்கு இங்கே வாய்ப்பே இல்லை. பால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.